இன்றைய தியானம் சத்தியம். சத்தியத்தை சார்ந்து இருக்கும் அளவு நான் கடவுளை சார்ந்து இருப்பவன் ஆகிறேன். அண்டம் அனைத்திலும் வியாபித்து இருப்பது சத்தியம். ஒழுங்குபாடும் முறைமையும் நேர்மையுமாக அது மிளிர்கிறது. அதை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. மனிதனை சார்ந்து சத்தியம் இல்லை. சத்தியத்தை சார்ந்து மனிதன் இருக்கிறான். அதை புறக்கணிக்கும் அளவு அவன் தன்னையே அழித்து கொள்ள வழி தேடுகிறான். சத்தியத்தை கடைப்பிடிக்கும் அளவு அழியா தன்மைக்கு அவன் தன்னை ஆயத்தப்படுத்துகிறான். சத்தியமேவ ஜெயத்தே நான் நிர்தம். தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். ஹரிஹி ஓம்.